வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட்டுங்க. ஒரு சைட்டுக்கு ரெண்டரை சென்ட்டுங்க, ரெண்டரை லட்ச ரூபா மட்டுங்க. இந்த சைட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்துலேருந்து தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் ஒரு எட்டு கிலோமீட்டர் வந்தோம்னாங்க துத்தேரி பாளையங்க. துத்தேரி பாளையத்தில் தான் இந்த சம் சைட் அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து கட் ரோட்லிங்க ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனால் போதுங்க. இந்த ரோட்டு மேலேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. அந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்லேருந்து நாலாவது சைட்டாக வடக்கு பார்த்த மாதிரி ரெண்டு சைட் இருக்குங்க. ஒரு சைட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டரை சென்ட்டுங்க. இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அளவு அகல் நிலமுள்ள சைட்டுங்க. ரெண்டரை சென்ட்டு ரெண்டரை லட்சம் மட்டுமேங்க. சூப்பர் சைட்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான சைட்டு, இல்லை வீடு கட்டுறதுக்கும் நல்ல சைட்டு தான். பாருங்கள், கரண்ட் எல்லாமே இருக்குது. இருபத்தி மூணு தளத்து மேலேங்க. இந்த தார் ரோட்டு மேலேயே லேஅவுட் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேஅவுட்டில் ஒரு நாலு சைட் தள்ளி இந்த சைட் அமைஞ்சு இருக்குது. நமக்கு சேலுக்கு வந்து சைட் இருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. இருபத்தஞ்சுக்கு நாற்பத்தஞ்சு அளவு அகல் நிலமுள்ள சைட்டுங்க. ரெண்டரை.